ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம tnpsc economic தான் அந்த புக்கில் முக்கியமான நிதி ஆணையத்தை பற்றி குறிப்புகள்லாம் எழுதியிருக்கேன். நிதி ஆணையம், நிதி ஆயோக், திட்டக்குழு. இந்த வீடியோவில் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே புக்கில் இருந்த முக்கியமான குறிப்புகள் தான் எழுதியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிதி ஆணையம் பிரிவு 280 படி அமைக்கப்பட்டது தான் நிதி ஆணையம். நிதி ஆணையத்தில் ஒரு தலைவர் ப்ளஸ் 4 உறுப்பினர்கள் இருப்பாங்க. குடியரசுத் தலைவரால் தான் இவங்க நியமிக்கப்படுறாங்க. சாரி, யாருன்னா நிதி ஆணையத்துடைய உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவரால் தான் நியமிக்கப்படுகிறாங்க. நிதி ஆணையத்துடைய பணிகள் என்ன அப்படின்னா, மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதியினை பகிர்ந்து அளித்தல். மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதியினை பகிர்ந்து அளிக்கிறது நிதி ஆணையத்துடைய வேலை தான் பணிகள். அரசின் திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை மானியம் உட்பட அளித்தல். குடியரசுத் தலைவர் விரும்பினால் அவருக்கு நிதி பற்றிய ஆலோசனையும் நிதி ஆணையம் வழங்குகிறது. நிதி நெருக்கடி பிரிவு 360. இதெல்லாம் தான் நிதி ஆணையத்துடைய பணிகள். அப்புறம் நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் KC Niyogi அவர்கள். நிதி ஆணையம் ஆரம்பித்த ஆண்டு 1950. அப்புறம் 10வது நிதிக்குழு தலைவர் யாரு அப்படின்னா நிதி ஆணையத்துடைய தலைவர் KC Pant. 11வது AM Khusro, 12 doctor C Rangarajan, 13 Vijay L Kelkar, 14 YV Reddy, 15 NK Singh அவர்கள் 2018 நிதி ஆணையத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதெல்லாம் ஃபஸ்ட்ல இருந்தே நம்ம 11th book வீடியோவில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதில் 1லேருந்து 15 வரை இருக்க நிதி ஆணையத்துடைய தலைவர்கள், வருடங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 15வது நிதி ஆணையத்துடைய தலைவர் NK Singh அவர்கள். அப்புறம் திட்டக்குழு, பிளானிங் கமிஷன், திட்டக்குழு தொடங்கப்பட்ட ஆண்டு 1950. மத்திய அரசின் ஆலோசனை படி தான் அமைக்கப்பட்டது. சட்டப்படி உருவாக்கப்பட்ட அமைப்பு இது அல்ல. நிதி திட்டக்குழு சட்டப்படி அமைக்கப்பட்ட அமைப்பு, உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது, அது இல்லை. இதன் தலைவர் யாரு? திட்டக்குழுடைய தலைவர் யாருன்னா பிரதமர் தான். அப்போ துணைத் தலைவர், திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யாரு அப்படின்னா குல்சாரிலால் நந்தா தான் முதல் தலைவரா. துணைத் தலைவர் முதல் தலைவர் குல்சாரிலால் நந்தா அவர்கள்.
அப்புறம் இரண்டாவது தலைவர் யாருன்னா மான்டெக் சிங் அலுவாலியா தான் இரண்டாவது தலைவராக இருந்தார். இரண்டாவது துணைத் தலைவர் மான்டெக் சிங் அலுவாலியா தான் இரண்டாவது தலைவர். திட்டக்குழுவின் பணிகள் என்னென்ன அப்படின்னா தனி மனித மற்றும் தேசிய வருமானத்தை உயர்த்துதல், உணவு உற்பத்தியில் தன்னிறைவு, வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துதல், வறுமையை அகற்றுதல், தொழில் வளர்ச்சி மற்றும் ஏற்றுமதியை அதிகரித்தல், விலைவாசியை கட்டுப்படுத்துதல், இதெல்லாம் தான் வந்து திட்டக்குழுவின் பணிகள் ஆகும். அப்புறம் திட்டக்குழு கலைக்கப்பட்ட நாள் எது அப்படின்னா 17/8/2014 தான் திட்டக்குழு கலைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நிதி ஆயோக். நிதி ஆயோக் வந்து ஆரம்பிக்கப்பட்ட நாள் ஜனவரி 1, 2015. திட்டக்குழு கலைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நிதி ஆயோக் தொடங்கப்பட்டிருக்கு. அது நிதி ஆயோக் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி 1, 2015. இது குரூப் 4ல் tnpsc யில் கேட்குற கொஸ்டின் தான். இது அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட அமைப்பு அல்ல. நிதி ஆயோக்கும் திட்டக்குழுவும் அரசியல் அமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட அமைப்பு அல்ல. இதனுடைய நோக்கம் என்ன? நிதி ஆயோக்குடைய நோக்கம் அப்படின்னா விரைவான பொருளாதார வளர்ச்சி தான் நிதி ஆயோக்குடைய நோக்கமாக இருக்கு. நிதி ஆயோக்குடைய கோட்பாடு என்னன்னா டீம் இந்தியா. உறுப்பினர்கள் தலைவர் தான். உறுப்பினர்கள் வந்து தலைவர் பிரதமராக இருக்காங்க. துணைத் தலைவர் வந்து ராஜீவ்குமார். நான் அப்போ இருந்தவங்கள எழுதியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. முதன்மை செயல் அதிகாரி CEO அப்படின்னா அமிதாப் காந்த் தான். அப்புறம் முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க, 4 பேர் இருப்பாங்க முழு நேர உறுப்பினர்கள். அனைத்து மாநில யூனியன் பிரதேச முதல்வர்கள் தான் நிர்வாகிகளாக இருப்பாங்க. அனைத்து மாநில யூனியன் பிரதேச முதல்வர்கள் நிர்வாகிகள். பகுதி நேர உறுப்பினர்கள் யார் அப்படின்னா நிதி அமைச்சர், பகுதி நேர உறுப்பினர்கள் நிதி அமைச்சர், உள்துறை அமைச்சர், வர்த்தகத்துறை அமைச்சர், வேளாண்மை மற்றும் விவசாய மேம்பாட்டுத்துறை அமைச்சர்கள் தான் பகுதி நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க நிதி ஆயோக்கில். அப்புறம் தேசிய வளர்ச்சி குழு, தேசிய NDT தேசிய வளர்ச்சி குழு தொடங்கப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் 1952. இது வந்து அரசியல் அமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட சட்டம் அல்ல. இதுவும் அரசியலமைப்புப்படி உருவாக்கப்பட்டது அல்ல. உறுப்பினர் வந்து பிரதமர் தான் தலைவராக இருக்கிறாரு. அனைத்து மத்திய கேபினட் அமைச்சர்களும் அனைத்து மாநில முதல்வர்களும் தான் இந்த தேசிய வளர்ச்சி குழுவின் முக்கியமான உறுப்பினர்களாக இருக்காங்க. அனைத்து மத்திய கேபினட் அமைச்சர்கள், அனைத்து மாநில முதல்வர்கள் தான் தேசிய வளர்ச்சி குழுவின் உறுப்பினர்கள். பிரதமர் தான் தலைவராக இருக்காரு. நிதி ஆயோக்கின் பகுதி நேர உறுப்பினர்கள் இதில் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. நிதி ஆயோக்கின் பகுதி நேர உறுப்பினர்கள். இந்த தேசிய வளர்ச்சி குழுவின் பணிகள் என்னன்னு பார்க்கலாம்.
தேசிய வளர்ச்சி குழுவின் பணிகள் மத்திய மாநில அரசுகளை ஒருங்கிணைந்து செயல்பட வைத்தல் தான் தேசிய வளர்ச்சி குழுவின் பணியாக இருக்குது. வருடம் இருமுறை திட்டங்களை செயல்பாடு குறித்து ஆய்வு செய்தலும் தேசிய வளர்ச்சி குழுவின் பணிகள். அப்புறம் ஐந்தாண்டு 5 இயர்ஸ் பிளான்ஸ் இருக்குல்ல, ஐந்தாண்டு திட்டங்கள், அது உருவாகும் விதம் எப்படி உருவாச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு திட்டக்குழு, அப்புறம் மத்திய அமைச்சரவை, அப்புறம் என்டிசி தேசிய வளர்ச்சி குழு, அப்புறம் பாராளுமன்றம், அப்புறம் குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் அரசு இதெல்லாம் வரும். அப்புறம் இந்திய திட்டமிடுதலின் வரலாறு 1934 தான் எம் விஸ்வேஸ்வரய்யா தான் செப்டம்பர் 15 பொறியாளர் தினமாக கொண்டாடுறோம்ல, செப்டம்பர் 15, அது வந்து விஸ்வேஸ்வரய்யா திட்டமிடுதல். இந்திய திட்டமிடுதல் அப்படின்னாவே எம் விஸ்வேஸ்வரய்யா தான். இந்தியாவிற்கான திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலின் முதலில் 10 ஆண்டு திட்டத்தை உருவாக்கினார். எனவே இவர்தான் இந்திய திட்டமிடுதலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்தியாவிற்கான திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலில் முதலில் 10 ஆண்டு திட்டத்தை உருவாக்கியவர் யாரு அப்படின்னா எம் விஸ்வேஸ்வரய்யா தான் 1934. அதனால தான் இவர் இந்திய திட்டமிடுதலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். யாருன்னா எம் விஸ்வேஸ்வரய்யா. அப்புறம் 1938 ஜே நேரு தலைமையில் தேசிய திட்டக்குழு ஆரம்பிக்கப்பட்டுச்சு 1938. அப்புறம் 1944 பம்பாயை சேர்ந்த தொழில் அதிபர்கள் நாட்டின் தொழில் முன்னேற்றத்திற்காக 15 ஆண்டு திட்டங்களை உருவாக்கினாங்க. எந்த வருஷத்துலனா 1944. அப்புறம் அதே வருஷம் 1944 SM Agarwal காந்திய திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் 1944. 1945 MN Rai வந்து மக்களின் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தார் 1945. அப்புறம் 1950 ஜெய்பிரகாஷ் நாராயணன் என்பவர் சர்வோதயா திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை ஜெய்பிரகாஷ் நாராயணன் கொண்டு வந்தார். எந்த ஆண்டுனா 1950. வீவர்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி, ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.